Tamil உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது தமிழக அரசு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு புதிய அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மகளிர் உரிமைத்தொகை ரூபாய் ஆயிரத்துக்கான புதிதாக விண்ணப்பம் செஞ்சவங்க யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது மகளிர் உரிமைத்தொகை ரூபாய் ஆயிரம் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, அது என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ அதாவது கலைஞர் உரிமைத்தொகை, மகளிர் உரிமைத்தொகை பார்த்தீங்க அப்படின்னா, கல இந்த திட்டத்துக்கு புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி நிறையா பேருக்கு இந்த குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை ஆயிரம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து ஒவ்வொரு பகுதியில் நடத்துகிறாங்க. அந்த முகாமில் புதிதாக விண்ணப்பித்த பெண்களுக்கான கள ஆய்வு மற்றும் பரிசீலனை பணிகளை தமிழ்நாடு அரசு இப்போ தொடங்கிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு விண்ணப்பத்தின் மீதும் அரசு அலுவலர்கள் நேரடியாக கள ஆய்வு செய்ய உள்ளனர். இதற்காக களப்பணியாளர்களை நியமித்து அரசு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பி அனுப்பியுள்ளது. ஸோ அந்த சுற்றறிக்கையில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, கள ஆய்வு குறித்த சுற்றறிக்கைக்கான விரிவான விவரத்தை அதில் கொடுத்துருக்காங்க. அதாவது வட்டாட்சியர், தாசில்தார் சொல்லுவாங்க, வட்டாட்சியரோட வேலை என்ன பார்த்தீங்க அப்படின்னா, வட்டாட்சியர்கள் தங்கள் வட்டத்துக்கு உட்பட்ட ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நியாய விலைக்கடை விற்பனையாளர்களின் பகுதிகளுக்கு ஏற்ப மக்களை பிரித்து கள வாரியாக ஆய்வு மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தினசரி அறிக்கை. ஸோ அந்த மாதிரி கள ஆய்வு அலுவலர்கள் வந்து டெய்லியும் பார்த்திங்கன்னா குறைந்தது ஆயிரம் விண்ணப்பங்களை பரி பரிசீலனை செய்யணும். அப்படி பரிசீலனை செய்து அதை இணையதளத்தில் ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அறிக்கை சமர்ப்பிப்பு, கள விசாரணை குறித்த அறிக்கையை சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலரிடம் டெய்லி பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு ஸோ அந்த தாசில்தார் வந்து பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தோட இன் முக்கியத்துவம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இப்பணியின் போது தனி கவனம் செலுத்தி விரைந்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் மாண்புமிகு தமிழக அரசு முதல்வரோட வேலை இது. ஸோ அதுக்காக மறு உத்தரவு வரும் வரைக்கும் இந்த பணியை தொய்வில்லாமல் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ புதிய விண்ணப்பங்கள் குறித்த முக்கியமான தகவலும் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் அனைத்து மகளிருக்கான இந்த மாதம் ஆயிரம் ரூபாய்க்கான உதவித்தொகை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பது கோடி பெண்கள் வந்து பெற்று வராங்க. ஸோ அதனை தொடர்ந்து ஸோ இந்த ஸ்டாலின் முகாம் முகாமில் விண்ணப்பித்தவர்களுக்கும் ஸோ அதிக எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதான் தமிழக அரசோட நோக்கம். ஸோ கடந்த முறை விடுபட்டு போன தகுதியான பெண்களுக்கு வாய்ப்பளிக்கும் விதமாக உங்களுக்கு ஸ்டாலின் உங்களோட ஸ்டாலின் முகாமில் வந்து புதிய விண்ணப்பங்கள் பெறப்பட்டன.
இது ஜூலை பதினஞ்சாம் தேதி முதல் நடைபெற்ற இம்முகாமில் இதுவரைக்கும் பதினேழு லட்சத்துக்கும் அதிகமான பெண்கள் விண்ணப்பித்துள்ளனர். ஓகே, ஸோ கள ஆய்வு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கள ஆய்வு பார்த்தீங்க அப்படின்னா புதிதாக கொடுக்கப்பட்ட மனுக்கள் மீதான கள ஆய்வின் போது விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டுள்ள தகவல்கள் உண்மையானதா என்பதை ஆய்வு செய்யணும். ஸோ எதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல சொந்த வீடு இருக்கா, வாடகை வீடு இருக்கான்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. அடுத்து மொபைல் எண் மற்றும் வங்கி கணக்கு எண், அப்புறம் விண்ணப்பதாரோட பொருளாதார வரம்பு மற்றும் மகளிர் உரிமைத்தொகை அனைத்து விதிமுறைகளுக்கும் பூர்த்தி செய்கிறாரா என்பதை கவனத்தில் கொண்டு முழுமையாக இதை நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கலை ஆய்வு நிறைவுற்ற பிறகு தகுதியான பெண்களுக்கு எப்போது முதல் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிறது பின்னர் அறிவிப்பு கொடுப்புங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த சுற்றறிக்கையில் வந்து வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் யார் கரெக்டாக பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு மீண்டும் இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி.